அம்மாடி வித்யா, கொல்லையிலேருந்து கொத்தவரங்காய் பறிச்சு வந்திருக்கேன்.
சொல்லுங்க மாமா. சரிங்க மாமா.
நீ கொத்தவரங்காய் போட்டு பருப்பு போட்டு கொ- பருப்பு உசிலி பண்ணுறியா?
சரிங்க மாமா, கண்டிப்பாக பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அது.
ஆமாம்மா.
பண்ணுறேன் மாமா. வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிக்க நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி வந்து நம்ம கொத்தவரங்காய் பருப்பு உசிலி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு உசிலிக்கு தேவையான பொ பொருட்கள் கொத்தவரங்காய், உப்பு, மிளகாய், துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், தேங்காய் எண்ணெய், தேங்காய் ஒரு மூடி, இவ்வளோ தான். இது வந்து பருப்பு உசிலி வந்து வேக வச்செல்லாம் பண்ண தேவையில்லை. நம்ம வந்து சும்மா வதக்கிறதுலேயே வெந்துடும். ஊற வச்சு வதக்கிறதுலேயே வெந்துடும். கடலப்பருப்பு மட்டும் கூட எடுத்துக்கணும், ரெண்டு ஸ்பூன். இதுக்கு துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன். பார்த்தா கம்மியாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் ஊறி நம்ம அரைச்சிட்டு வதக்கணுன்னா நல்லா க கண்டு வரும். இந்த கொத்தவரங்காய் கொத்தவரங்காய்க்கும் இதுக்கும் சரியாக இருக்கும், ஒன்றும் இதாகாது. ஆனால் அரைக்கிறது வந்து குறகுறப்பாக அரைச்சிக்கணும். எப்படி செய்யலாம் கொத்தவரங்காய் உசிலி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வந்து கொத்தவரங்காய் உசிலிக்காக கொத்தவரங்காவை எண்ணெய் ஊற்றி வதக்கிடலாம். அப்படி கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் ஊற்றுங்க போதும். ஆ போதும். இதை நல்லா வதக்கிட்டு காமிக்கிறேன். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வதக்கணும். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வதக்கிட்டு நல்லா மேலே ஃபுல்லாக ஒயிட் ஒயிட்டாக வந்துடும். அந்தளவுக்கு வதக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வந்து கொத்தரங்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்மளுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக இந்த தண்ணி வந்து இதிலே சுண்டி போயிடணும். அந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு, இந்த கொத்தரங்காய்க்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு பாருங்கள்.
உப்பு போட்டு
எவ்வளோ கம்மியாக தண்ணி விட்ருக்கேன் பாருங்கள், இவ்வளோதான். இதுக்கு மேலே விடக்கூடாது, அதில் வெந்துடும்.
உப்பு போட்டுப்பா.
கொஞ்சமாக உப்பு போடுங்க மாமா. ம் போடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு இது அப்படியே இருக்கட்டும், வெந்துடும். ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வெந்துடும். வதக்கிறதுலே வெந்துடும். சில காய்கறிகள் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால் கொஞ்சம் வதங்கிடுச்சுன்னா நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இதுக்கப்புறம் மறுபடியும் அந்த உசிலிக்கு பருப்பெல்லாம் அடிச்சுட்டு என்ன எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கலாம், காமிக்கிறேன் வாங்க, பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்படி குறை குறைப்பாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம ஊற வச்சதான், தண்ணியே நான் ஊற்றலை, ஊற வச்சேன் இல்லையா, அந்த இது அப்படியே வடிச்சிட்டு அப்படியே அரைச்சிருக்கேன். குறை குறைப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது உசிலி.
இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து பருப்பு உசிலிக்கு, கொத்தரங்காய் பருப்பு உசிலிக்கு கொத்தரங்காய் வந்து வதக்கி வேக வச்சு வச்சுருக்கோம். இதை பருப்பு ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கான தேங்காய், இது மூணுத்தையும் சேர்த்து போட்டு பெசரி வச்சிடலாம். முன்னாடிலாம் நான் தனித்தனியாக தான் போடுவேன். எங்கள் லக்ஷ்மி அத்தாச்சி வந்து சொன்னாங்க, கலந்து போட்டேன்னா நல்லா சேர்ந்தாப்புல வரும்னு. இப்போ நான் பெசரி வச்சுட்டு நான் உங்களுக்கு க காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ பெசரி வச்சுட்டோம். இதை எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா, ரொம்பலாம் எண்ணெய் வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா பெரட்டிகிட்டே இருந்தோம்னா இந்த பருப்பெல்லாம் வெந்துடும். இட்லி பானையில் வச்சு வேக வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்படியே பண்ணிடலாம், ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கொஞ் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த பெசரி வச்சுருக்கோம் இல்லையா, கொத்தரங்காய், பருப்பு, தேங்காய்லாம், அதெல்லாம் இதில் போட்டுடலாம். ஓகே thanks மாமா. எண்ணெய் கொஞ்சம் பத்தலை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா இது பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இது என்ன உசிலிக்கு என்ன ஒரு இதுன்னா, அடிக்கடி பரட்டி விட்டுட்டே இருக்கணும். பர் பருப்பையும் நைஸாக அரைக்கக்கூடாது, குறை குறைப்பாக அரைக்கணும். நல்லா அடிக்கடி பரட்டி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லாயிருக்கும். இட்லி பானையில் வேக வைக்க வேண்டாம். இப்படி செஞ்சாலே சீக்கிரம் வெந்துடும், நல்லாவும் இருக்கும். உசிலி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. ரெண்டு மிளகா தான் வச்சோம். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவு வந்தால் போதும். ரொம்ப ஃப்ரை பண்ணிங்கன்னா ஹார்டாகிடும். இப்போ பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது பருப்பு. இந்த அளவு வெந்தால் போதும். இப்போ நம்ம பாத்திரம் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். உசிலி முடிஞ்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்கும் மிக்க நன்றி.